வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் மாதத்தோட ப்ராஃபிட் லாஸ் வந்து பார்க்க போகிறோம். இதனுடைய டெய்லியும் ப்ராஃபிட் லாஸ் ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்பவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், கண்டினியூ பண்ணுங்கள். நான் எப்படி ட்ரேட் எடுக்கிறேன், எந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நான் ட்ரேட் எடுத்துகிட்ருக்கேன், எந்த மாதிரிலாம் லாஸஸ் பண்ணேன், இப்போ எப்படி என்னுடைய ஸ்ட்ராட்டஜி கொண்டு போகிறேங்கிறத ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டில் நான் வந்து 2 லாட் வச்சு நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னுடைய கேபிட்டல் வந்து 3 லேக்கு. ஹோல்டிங்கை ப்ளச் பண்ணி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கையில், அதாவது கேஷாக இல்லாமல் ஸ்டாக்கை வந்து ப்ளச் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். அது ஃபுல்லாகவே மார்ஜின் அமௌண்ட்டு தான். என்னுடைய கேஷாக பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ருபீஸ் தான் இருக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டில் ப்ளச் பண்ணி நான் வந்து ரெண்டு ரெண்டு லாட் செல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு ப்ளச் அந்த ஆப்போசிட்டில் வந்து பை பண்ணுறது 2 லாட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என்னால் 2 லாட் எடுக்க முடிஞ்சிச்சு 3 லட்ச ரூபா வச்சு. அதில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால அதை வந்து நான் நிறுத்திட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த்தும் செப்டம்பர் மந்த்தும் வந்து நான் ரெண்டு ரெண்டு லாட் பண்ணியிருந்தேன். ஆகஸ்ட் மந்தில் வந்து ஒரு 7,000 ரூபா சம்திங் வந்து நான் லாஸ் பண்ணியிருந்தேன். அதனுடைய அந்த மாதத்தோட பிஎன்எல்லும் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து செப்டம்பர் மாதமும் அதே மாதிரி ஒரு 2,000 சம்திங் வந்து ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சுது. இது ரெண்டுக்கும் காமனாக வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, ப்ரோக்கரேஜ் வந்து எனக்கு ஹெவியாக இருந்தது. அதாவது எப்படின்னா ஒரு 3500 மேலே இருந்தது ப்ரோக்கரேஜ், அதாவது 4000 வரைக்கும் கூட எட்டுனுச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நான் அந்த டைமில் வந்து கொஞ்சம் வந்து அதாவது என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து ரூல்ஸை வந்து பிரேக் பண்ண மாதிரி ஆகிடுச்சு. எமோஷ்னல் வந்து பயங்கரமாக என்னை அஃபெக்ட் பண்ணிடுச்சு. அதாவது ஒரு நாளைக்கு 2 ட்ரேட்லாம் நான் எடுக்கிற அளவுக்கு போயிட்டேன். இதை வந்து ஒரு டைமில் நான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன். பண்ணும்போது நான் வந்து ஜேர்னல் பண்ணி வைப்பேன். அதனால தான் இப்போ இந்த ஜேர்னலையே நான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃபாக நான் வீடியோ போடுறேன். அந்த ஜேர்னலை பார்க்கும்போது நம்ம ஸ்ட்ராட்டஜி பக்காவாக ஒர்க் ஆகுது, நம்ம எமோஷ்னலாக தான் நான் தப்பு பண்ணுறங்கிறத கண்டுபிடிச்சதுனால நான் உடனடியாக என்ன பண்ணிட்டேன், அதில் எனக்கு தெளிவாக தெரிஞ்சது ப்ரோக்கரேஜ் அதிகமாக போகுது, நம்ம எமோஷ்னலாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் செகண்ட் ட்ரேட் எடுக்கிறோம், இல்லைன்னா ரிவெஞ்ச் ட்ரேட் எடுக்கிறோம். அதனால் வந்து லாஸ் வருதுங்கிறது எனக்கு 2 மாதத்துலேயே நான் தெரிஞ்சதுனால இப்போ நவம்பர் மாதம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, என்ன நான் மிஸ்டேக் பண்ணால் அதை அப்படி டோட்டலாக ஸ்டாப் பண்ணிவிட்டு கேபிட்டலில் வந்து எனக்கு ஒரு 0.5% கீழே ப்ராஃபிட் வந்தாவே போதும், 0.25% மட்டும் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதாவது எப்படின்னா, ஒரு 1200 ரூவா லாபம், ஒரு 1800, சாரி 1200 ரூவா லாஸு, ஒரு 1800 சம்திங் வந்து ப்ராஃபிட்டுங்கிற ஒரு ஒரு சேஃப்டியான ஒரு இதுக்கு கொண்டு வந்துட்டேன் இந்த ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணும்போது இப்போ பாருங்கள், அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி நான் எப்படி உருவாக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் வந்து மெயினாக வந்து எந்த ஒரு இண்டிகேட்டருமே பார்க்க மாட்டேன். அதே மாதிரி வந்து எந்த ஒரு சப்போர்ட்டு, ரெசிஸ்டண்ட்டு, நியூஸு எதுவுமே நான் வாட்ச் பண்ண மாட்டேன். ஒன்லி எனக்கு ப்ரைஸ் வந்து 85 ரூபாய்க்கும் கீழே இருக்கணும், அல்லது 90 ரூபா வரைக்கும் கூட போகலாம். ஆனால் 85 ரூபாய்க்கு கீழே நான் வந்து கண்டிப்பாக நான் பார்ப்பேன். இதில் வந்து ஸ்டார்டெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு கிடைக்கும், ஒவ்வொரு நாளைக்கு ஸ்ட்ராங்கெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the மணி ரொம்ப தள்ளி போகும். அதே நாளில் வந்து அவுட் ஆஃப் the மணியில் ஒரு, அதாவது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ஸ்பாட்லேருந்து 3 ப்ரைஸ் தள்ளி கூட அவுட் ஆஃப் மணி எடுப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து இந்த மணியாக கூட மாட்டிக்கும், 85 ரூபா ப்ரீமியம் இருக்கிற மாதிரி. அதனால் வந்து எனக்கு தேவை 85 ரூபாய்க்கு கீழே இருக்கிற ப்ரைஸ். இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு வந்து வால்டிலிட்டி வந்து மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்தியா விக்ஸை மட்டும் நான் ஃபாலோ பண்ணுவேன். அதாவது இந்தியா விக்ஸ் வந்து அன்னைக்கு வந்து 3%க்கு மேலே இருந்துச்சுன்னா என்னுடைய என்ட்ரி 9:20க்கு இருக்காது, 11 மணிக்கா என்ட்ரி வச்சுக்குவேன். அதே மாதிரி எக்ஸ்பைரி டெய்லி நான் வந்து ட்ரேடிங் பண்ண மாட்டேன். ஏன்னா அன்றைக்கி ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்மளால் இந்த 15 பாயிண்ட்டு 25 பாயிண்ட்டை கேப்சர் பண்ண முடியாதுங்கிறதுனால எக்ஸ்பைரி டே கிடையாது. அதே மாதிரி வந்து இந்தியா விக்ஸ் 3%க்கு மேலே இருந்தாலும் ட்ரேடு வந்து 11 மணிக்கு மாற்றிப்பேன். இதை ஃபாலோ பண்ணுறேன். இதுலேயும் இன்னொரு இது ரூல்ஸ் என்னன்னா, எக்ஸ்பிரி டேவுக்கு அடுத்த நாள் வந்து ட்ரேட் என்ட்ரி வந்து 11 மணி, 9:20க்கு எடுக்க மாட்டேன். இதே என்னுடைய ஸ்ட்ராட்டஜியோட ரூல்ஸு. இதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் இந்த மாதமும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு ஒரு 1500 ரூவா லாஸு. சரி வாங்க, ஒவ்வொரு நாளும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து 2 வாரத்தினுடைய பிஎன்எல் வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அதனால் வந்து அதிலேருந்து வேணால் 15ஆம் தேதிக்கு மேலே நாம் வந்து டீட்டெயிலாக நம்ம வாட்ச் பண்ணலாம். இதில் பாருங்கள், 15/10 ஒரு 556 ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி புதன்கிழமை இந்தியா விக்ஸ் பாருங்கள், 2.25% தான் இருக்குது. நம்ம ஓவரால் ப்ராஃபிட் வந்து இன்றைக்கி 1900 ரூபா கிட்டே இருக்குது.
அடுத்தது வியாழக்கிழமை இந்தியா விக்ஸ் வந்து மைனஸில் இருக்குது. அன்னைக்கு வந்து ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அதே மாதிரி பாருங்கள், இந்தியா விக்ஸ் வந்து 2.12 ப்ளஸில் இருக்குது. அன்னைக்கு ப்ராஃபிட்டில் முடிஞ்சிருக்கு. வியாழக்கிழமை இந்தியா விக்ஸ் பாருங்கள் 4.27இல் இருக்குது. அன்னைக்கு வந்து நான் என்ட்ரி 11 மணிக்கு எடுத்திருக்கேன். அன்னைக்கு பாருங்கள், அதாவது அன்னைக்கு டார்கெட் போகலை. என்ன ரீசன்னா, டார்கெட் போகலினா நான் 3 மணிக்கு ரெண்டு பொசிஷனையும் நான் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். அன்றைக்கி ரெண்டு சைடும் எனக்கு ஸ்டாப் லாஸ் அடிக்கலை. அதனால் நான் ரெண்டு பொசிஷனையும் க்ளோஸ் பண்ணி அன்றைக்கி ஆனால் ஒரு 977 ரூபா ப்ராஃபிட்டில் கிடச்சிது. அடுத்தது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து இந்தியா விக்ஸ் வந்து வெறும் 67 புள்ளி தான் மைனஸில் இருந்தது. ஆனால் அன்றைக்கி வந்து எனக்கு வந்து லாஸ் தான் புக் பண்ணேன். அதே மாதிரி திங்கக்கிழமை நான் பாருங்கள் 4.85 இது இந்தியா விக்ஸு. அன்றைக்கி வந்து ரெண்டு சைடுமே எனக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகலை, டார்கெட்டும் போகலை. அதனால் வந்து 490 ரூபாயில் 3 மணிக்கு என்ட்ரி க்ளோஸ் பண்ணிட்டேன். புதன்கிழமை இந்தியா விக்ஸ் வந்து 1.89 இருக்குது, அன்றைக்கி ப்ராஃபிட்டு. வியாழக்கிழமையும் ப்ராஃபிட்டு. வெள்ளிக்கிழமை பார்த்துருப்பீங்க, நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அப் அண்ட் டவுன் வந்து மேலேயும் கீழேயும் 100 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. அதாவது மார்க்கெட் 9:20க்கு ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு 80 பாயிண்ட்டு கிட்ட மூவ்மெண்ட் கொடுத்துட்டு சடனாக ஃபால் ஒரு 100 பாயிண்ட் ஆனதுனால எனக்கு ப்ராஃபிட் 1000 வரைக்கும் வந்துட்டு ஸ்டாப் லாஸு ஹிட் ஆகிடுச்சு. இந்த ஸ்ட்ராட்டஜி நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். இதில் ஒரு நாள் மிஸ்டேக் பண்ணதை நான் சொல்கிறேன். 13ஆம் தேதி பாருங்கள், எக்ஸ்பிரி அன்னைக்கு வந்து சாரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரி. அன்னைக்கு வந்து நான் ட்ரேட் எடுத்திருக்கேன். அன்னைக்கு இந்தியா விக்ஸ் நான் சரியாக வாட்ச் பண்ணல. அன்னைக்கு என்ன ஒரு கான்ஃபிடென்ஸ்னால், அன்னைக்கு ஹெட்ஜ் பண்ணி பண்ணதுனால எனக்கு ஒரு 800 ரூவா சம்திங் வந்து லாஸ் கிடச்சிது. ப்ராஃபிட் வந்து ஒரு 2000 வர மாதிரி நினச்சி நான் அன்றைக்கி ட்ரேட் எடுத்தேன். ஆனால் என்ன, இது வந்து நான் எடுத்தது மிகப்பெரிய தப்பு. அதுக்கான தண்டனை எனக்கு வந்து ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆனிச்சு. இதுதான் வந்து ரூல்ஸை நம்ம என்றைக்குமே பிரேக் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு தெளிவான முடிவாக நான் இதை எடுத்துக்கிட்டு இந்த மாதம் வந்து இப்போ யூடியூப் சேனலில் ஒரு ப்ராமிஸாக கொடுக்குறேன். இப்போ நான் சொன்னதில் வந்து எந்த ஒரு ரூல்ஸுமே நான் பிரேக் பண்ணக்கூடாதுங்கிற முடிவில் இந்த மாதத்தோட ட்ரேடிங்கை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நாளைக்கு திங்கக்கிழமையிலேருந்து டெய்லியும் உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் முழுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு இந்த கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நம்ம தினேஷ் கார்த்தி யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணுறவங்க அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.